தமிழ் மக்களை உசுப்பேத்துவதற்கான காணொளி இதுவல்ல. நீண்ட நாட்களின் பின்னர் தமிழ் மக்களுக்கான ஒரு பொது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு தினங்களில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையினுடைய ஆணையாளர் நாயகம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவிருக்கின்ற நிலைமையில் பாரியதொரு போராட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக தமிழர்கள் என்ற ரீதியில் இந்த காணொளியை கடந்து செல்லாது ஒரு நிமிடம் ஒதுக்கி இந்த காணொளியை பார்த்துவிட்டு செல்லுங்கள். எனவே இந்த போராட்டம் யாரால் மேற்கொள்ளப்படவிருக்கின்றது, எதற்காக மேற்கொள்ளப்படவிருக்கின்றது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கத்தில் இவ்வாறானதொரு போராட்டம் எழுச்சி பெற்றமைக்குரிய காரணங்கள் என்பது தொடர்பான விடயங்களை ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொளி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பிறந்த நாட்களுக்கோ அல்லது திருமண வைபவங்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அதே நேரம் அந்த நிகழ்வை சந்தோஷப்படுத்த வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன், தற்போது ஒரு போராட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. யாரால் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது, எதற்காக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பான விடயங்களை சுருக்க குறிப்பாக கூறியிருந்தேன். நிச்சயமாக தமிழ் மக்கள் அனைவருக்குமான ஒரு பொதுவான வேண்டுகோள், அதே நேரம் பொதுவான ஒரு கடமை ஒன்று இருக்கின்றது. எனவே அந்த விடயம் தொடர்பில் தான் இந்த காணொலியில் நான் உங்களுடன் பேசவிருக்கின்றேன். எனவே காணொலியை பார்ப்பதற்கு முன்பதாக நிச்சயமாக ஓரிரு நிமிடங்கள் ஒதுக்கி இந்த காணொலியை பார்த்து செல்லுங்கள். உங்களுக்கு என்று ஒரு சிறிய கடமை இந்த காணொலியின் முடிவில் காத்திருக்கின்றது என்பதுதான் நிச்சயமான உண்மை. அதன்படி உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் அமைய பெற்றிருக்கின்ற இந்த செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தற்போது சூடு பிடித்திருக்கின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. சூடு பிடித்திருக்கின்றது என்பதற்குரிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக இந்த உரிமைகளை தேடியதான போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வழக்கமான விடயம். அவ்வாறானதொரு பின்னணியில் தான் இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான போராட்டமும் தற்போது உருவெடுத்திருக்கின்றது. அதற்கான நீதி நிலைமைகளை வேண்டி இந்த செம்மணி சிந்துபாத் மயானத்திலிருந்து தற்போது வரை 19 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதில் அநேகம் பெண்கள், சிறுவர்கள் என்பதாகவும் அதனுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த அடிப்படையில் இவ்வாறு கொல்லப்பட்டவர்களினுடைய இந்த மனித எலும்புக்கூடுகள் கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 30 ஆண்டுகளுக்கு இடையில் இவ்வாறு கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பாக சந்தேகம் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த செம்மணி இந்து மயானத்தை அண்டியதான பகுதிகளில் கிட்டத்தட்ட 90களில் 1990களில் இலங்கை இராணுவத்தினுடைய அநேகமான படை முகாம்கள், அதே நேரம் சித்திரவதை முகாம்கள் குறித்த பகுதியை சூழ அமைந்திருந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே அவ்வாறு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட நபர்கள் இந்த இடத்தில் கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பாகத்தான் பல்வேறு ஐய நிலைமைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல் உங்களுக்கு தெரியும், கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கு விவகாரம் தொடர்பில் இடம்பெற்ற அந்த கொலை வழக்கின் பின்னதான முடிவுகளின் பிரகாரம் முக்கியமான ஒரு சாட்சி, அதாவது இராணுவ சிப்பாய் ஒருவர் ஒரு அதிர்ச்சிகரமான வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார். அதாவது இந்த செம்மணியை அண்டிய பகுதிகளில் கிட்டத்தட்ட 300 தொடக்கம் 400 வரையான மனித உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பாக ஒரு அதிர்ச்சிகரமான வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார் என்பது முதல் கட்டமான உண்மை. அதன் பின்னராகத்தான் தொடர்ச்சியாக அங்கு சந்தேக நிலைமைகள் காணப்பட்டிருந்தன. இங்கே எலும்பு கூடுகள் இருக்கா அல்லது புதைக்கப்பட்டனவா என்பது தொடர்பில் பல சந்தேகங்கள் மக்கள் மத்தியிலும் அதே நேரம் அரசியல்வாதிகள் மத்தியிலும் எழுந்திருந்தது. இதன் பின்னணியில் தான் அண்மையில் இந்த செம்மணி சிந்துபாத் மயானத்தில் நவீனமயப்படுத்தப்பட்ட தகன நிலையத்தை அமைப்பது தொடர்பிலான திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டு அங்கே அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான குழிகள் அமைக்கப்பட்டிருந்த வேளையில்தான் கைகள் கட்டப்பட்ட நிலையில் சில எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. அதன் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட, அதாவது மாதிரி தோண்டுதல் நடவடிக்கையின் போதாகத்தான் இந்த 19 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான உண்மை. அதன் தொடர்ச்சியாகத்தான் எதிர்வரும், அதாவது இந்த மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியான தோண்டுதல், அதாவது அகழ்வு நடவடிக்கைக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த தோண்டுதல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளன என்பது மிக முக்கியமான உண்மை. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க எதிர்வரும் 23, 24, 25ஆம் திகதிகளில் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று செம்மணி பகுதியில் இடம்பெற இருக்கின்றது முக்கியமான தகவல். இந்த போராட்டத்தினை மக்கள் செயல் என்னும் அமைப்பு தான் முன்னெடுக்கிறார்கள். எனவே இந்த போராட்டத்திற்கான மிக முக்கியமான காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சங்கத்தினுடைய ஆணையாளர் நாயகம் தற்போது இலங்கைக்கு வரவிருக்கின்றார், உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன். அந்த அடிப்படையில் 25ஆம் திகதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளதாக மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அவருடைய வருகையின் போதாக தமிழ் மக்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், தங்களுக்கு தீர்வு கிடைக்காத பிரச்சனைகள், இவ்வாறான விடயங்களை முன்னிட்டதாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் என்பதாகத்தான் இந்த விடயத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதிலும் விசேடமாக இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பிலான விசாரணைகள் சர்வதேச கண்காணிப்பு நிபுணர்களுடன் கூடியதாக இடம்பெற வேண்டும். அதேவேளை இவருக்கு அந்த விடயம் தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதே நேரம் தமிழ் மக்களுக்கும் இது தொடர்பிலான விடயத்தில் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் இந்த போராட்டம் இடம்பெறவிருக்கின்றது. அதன்படி நான் ஏற்கனவே கூறியது போல மக்கள் செயல் என்னும் அமைப்பினூடாகத்தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கம் சார்ந்த உறுப்பினர்கள், அதே போல தமிழ் மக்கள் சார்ந்த பல சமூக அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என்பதாக பல அமைப்புகள் ஒன்று சேர்ந்து, அதே போல பொதுமக்கள் ஒன்று சேர்ந்ததாக இந்த போராட்டத்தை எழுச்சியுடன் மேற்கொள்ளவிருக்கின்றார்கள். எனவே அதன்படிதான் தற்போது தமிழ் மக்கள், அதாவது தமிழ் மக்களினுடைய வரவை இந்த இடத்தில் எதிர்பார்த்து நிற்கிறார்கள். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒரு 10 பேர் அல்லது 50 பேர் ஒரு போராட்டத்தில் ஈடுபடுவதற்கும் நிச்சயமாக 500 தொடக்கம் 1000 பேர் அந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்குமான வித்தியாசம் என்பது நிறைய உண்டு. எனவே தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்தில் ஒரு போராட்டத்தை பலமாக மேற்கொள்ளுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அந்த போராட்டத்திற்கான சக்தி என்பது பெரிதாக இருக்கும் என்பதுதான் முக்கியமான உண்மை. எனவே 23, 24ஆம் திகதிகளில் ஒரு சுழற்சி முறையான போராட்டமாக அந்த இடத்தில் இடம்பெறவிருக்கின்றது. அதே போல உணவு தவிர்ப்பு போராட்டமும் சுழற்சி முறையில் இடம்பெற இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே குறித்த பகுதிகளில் அல்லது யாழ்ப்பாணத்தில் அல்லது கிளிநொச்சியிலிருந்தோ அல்லது வடமாகாணத்திலிருந்து வரக்கூடியவர்கள் அந்த இடத்தில் சிறிது நேரம் நீங்களும் உங்களுடைய நேரங்களை அதில் கழித்துவிட்டு செல்லலாம் அந்த போராட்டங்களில். அதே போல மிக முக்கியமானது இந்த 23, 24ஆம் திகதிகளை விட 25ஆம் திகதி தான் பெரிய எடுப்பில் அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்ததான அந்த போராட்டத்தை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக 25ஆம் திகதி வருகை என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு பொறுப்பு அல்லது செய்தி என்ன என்று சொல்லி சொன்னால், அனைவராலும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற முடியுமா என்பது கேள்விக்குறியான விடயம். நீங்கள் சில நேரம் தூர இடங்களில் இருக்கலாம் அல்லது வர முடியாத காரணங்களில் கூட இருக்கலாம். அப்படியான நேரத்தில் உங்களால் செய்யக்கூடிய விடயம் இந்த தகவலை எவ்வளவு தூரம் உங்களுடைய சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்கின்றீர்கள் என்பதுதான். எனவே நிச்சயமாக இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளாவிடிலும் இந்த விடயத்தை, அதாவது இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் அல்லது உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாக எவ்வளவுக்கு பகிர்ந்து கொள்ள முடியுமோ அந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது தொடர்பிலான ஒரு சிறிய அந்த போராட்டம் தொடர்பிலான ஒரு அழைப்பு சார்ந்த அந்த விடயத்தையும் நான் இந்த ஸ்க்ரீனில் போடுவேன். இப்போ அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படக்கூடிய விடயம், இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. ஊடகங்கள் இதற்குரிய பங்குகளை ஆற்றி வருகின்றார்கள். அதாவது இந்த போராட்டம் தொடர்பிலான விடயங்களை எவ்வளவு தூரம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க இயலுமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் யூடியூப் தளம் என்ற ரீதியில் நாங்கள் இதை ஒரு செய்தியாக கடந்து செல்ல முடியாது. நிச்சயமாக எங்களுடைய தமிழர்களினுடைய இருப்பு, தமிழர்களுக்கான தீர்வு தொடர்பில் நாங்களும் செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்களும் பலி சுமந்த தமிழர்கள் என்பதால். எனவே இந்த காணொலியினுடைய பிரதான நோக்கம் இதுதான். உங்களால் வர முடியாது என்றாலும் முடிந்தளவு வரக்கூடிய நபர்கள் வந்து அந்த போராட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இது வந்து சிங்களவர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல. அதே போல தமிழ் சிங்கள ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கான போராட்டமும் அல்ல. தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான தீர்வு நோக்கியதான ஒரு போராட்டம். இதை தெளிவாக அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே விமர்சிப்பவர்களுக்கான நிச்சயமான இது ஒரு முக்கியமான கருத்து. எனவே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான தீர்வு நோக்கியதான ஒரு போராட்டம் தான் இது. எனவே இதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பில் நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. அந்த போராட்டத்துக்கு வரக்கூடிய நபர்கள் வந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதே நேரம் வேண்டுகோள். அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தற்போது முன்னைய ஆட்சியாளர்களை விட அதிகளவிலான தீர்வுகள் இந்த ஆட்சியில் கிடைக்கும் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நீங்களே பார்க்க போனால் முன்னாள் அமைச்சர்கள் பலர் இந்த ஊழல் மோசடி வழக்குகள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு அது தொடர்பிலான கைது நடவடிக்கைகளும் தொடர்ந்தேர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் இந்த போராட்டத்தினுடைய வெற்றியும் ஓரளவுக்கேனும் தமிழர்களுக்கு கிடைக்கும் என்பதாகத்தான் நம்பப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கினுடைய இந்த ஆட்சி காலத்தில். எனவே தமிழர்களுக்கான மிக முக்கியமான பொறுப்பு, முடிந்தளவு இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றி உங்களுடைய ஆதரவுகளை அவர்களுக்கு வழங்குங்கள். நாங்களும் அந்த இடத்தில் நிற்போம். அதே போல உங்களால் வர முடியாத பட்சத்தில் இந்த செய்தியை, அதாவது இந்த காணொளியை அல்லது இந்த செய்தியை உங்களால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் பகிர்ந்து கொள்ள முடியுமோ பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கான வேண்டுகோள். மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.